தேர்தலுக்கு பிறகு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். அப்பொழுது எல்லா கிராமங்களுக்கும் இப்படிப்பட்ட விளையாட்டு திட்டங்களை வழங்குவேன் என்று தெரிவித்துக் கொண்டு, மகிமண்டலத்தில் சுமார் 3.5 கோடி ரூபாய் உள்ள நலத்திட்டங்களை வழங்குவதற்காக போய்கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நீங்கள் கால்பந்து ஆடுவதன் மூலம் துறக்கத்துக்கு செல்லுகிறீர்கள் என்று சொன்னார். நீங்கள் ஃபுட்பால் ஆடுவதன் மூலம் மோட்சத்துக்கு போவீர்கள் என்று சொன்னவரும் விவேகானந்தர் தான். விவேகானந்தர் ஒரு முக்திமானாக இருந்தாலும் பக்திமானாக இருந்தாலும், ஆனால் ஒரு பயிற்சி உடற்பயிற்சிமானாகவும் அவர் இருந்தார். ஆகையினாலே இந்த இளம் வயதில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உடலை பாதுகாத்து பலமேற்றிக் கொள்கிறீர்களோ, வருங்காலத்தில் உங்களுக்கு நீண்ட நெடுங்காலம் வாழ்வதற்கு அது வழி செய்யும். எனவே யார் யார் எல்லா கிராமத்திலும் ஒரு விளையாட்டு அரங்கம் அமைக்க வேண்டும், ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் என்று நினைக்கிறேன். எத்தனை அமைத்திருக்கிறேன் என்று கூட என்னுடைய கணக்கில்லை, நிறைய அமைத்திருக்கிறேன். அடுத்த ஆண்டு பட்ஜெட் துவக்கத்தில், அதாவது தேர்தலுக்கு பிறகு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். அப்பொழுது எல்லா கிராமங்களுக்கும் இப்படிப்பட்ட விளையாட்டு திட்டங்களை வழங்குவேன் என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த விளையாட்டு கருவிகளை எடுத்து ஏந்துகிற இந்த வாகனங்களுக்கு வழிவிட்டு பச்சை கொடி காட்டி, மகிமண்டலத்தில் சுமார் 3.5 கோடி ரூபாய் உள்ள நலத்திட்டங்களை வழங்குவதற்காக போய்கொண்டிருக்கிறேன். எனவே நாளை காலை கீரைச்சாத்திலே, நாளை இரவு, நாளை காலை போர்தேனா கட்டி 25 ஆண்டுகள் நிறைவுகிறது. அதை காட்டுகிற அளவுக்கு ஒரு ஸ்தூபி ஒன்று அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அதை திறக்கிற விழா இருக்கிறது. ஆகவே என்னுடைய அமைச்சரவை விழா இருக்கிறது, கூட தம்பிமார்களுடைய விழாவையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. வெற்றி பெற்றிருக்கிற அல்லது வெற்றி பெறப் போகின்ற எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.